ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி சும்மா ஜென்ரலான ஒரு விஷயம் தான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாது. ஸோ தெரியாதவங்க இந்த வீடியோ ப்ளே பண்ணி பார்த்துக்குங்க. சும்மா கம்மி டியூரேஷனில் தான் நான் வீடியோ போடுறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெலகிராம்லேயே வந்து நமக்குன்னு ஒரு அக்கௌண்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அக்கௌண்ட்டில் நம்ம இன்னொரு அக்கௌண்ட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபேஸ்புக்கில் கூட நம்மளால் ஆட் பண்ணிக்க முடியும், இன்ஸ்டாவில் ஆட் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி டெலகிராம்லேயும் நம்மளால் வந்து இன்னொரு அக்கௌண்ட்டும் நம்மளால் ஆட் பண்ண முடியும். அதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஒரு மொபைல் நம்பர் இருந்தால் போதும். இன்னொரு மொபைல் நம்பர், இப்போ ஆல்ரெடி நம்ம டெலகிராமில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்போம், ஒரு மொபைல் நம்பர் வச்சு இன்னொரு மொபைல் நம்பர் இருந்தாலே போதும், நம்ம இன்னொரு அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 to 3 accounts வரைக்கும் ஓப்பன் பண்ணலாம். மோஸ்ட்லி அவ்வளோதான் தேவைப்படும். ஸோ அதுக்கு மேலே யாரும் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அது எப்படி அந்த அக்கௌண்ட்டை ஆட் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் ஐடி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? அதை நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கண்ட்ரியை நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. சேம் எல்லாமே அதே தான். இந்த ஆட் அக்கௌண்ட்டை மட்டும் நம்ம டச் பண்ணிவிட்டு மீதி எல்லாமே நம்ம கொடுத்துடலாம், இந்தியா. ஸோ இதில் வந்து நம்மளோட இன்னொரு ஆல்டர்னேட் நம்பரை கொடுத்துக்கலாம். ஓகே கொடுத்துட்டு இது ஓகேவா அப்படின்னு கேட்கும். ஓகே கொடுத்துட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு கோடு வரும் இந்த ஃபோனில். அது நானோட டியூவல் சிம்மாக இருக்கனால நமக்கு வந்து ஒரே டிவைஸ்லேயே அது வரும். சும்மா ஆஸ் யூஷுவல் தான், டெலிகிராம் நம்ம ரெக்வஸ்ட் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து எஸ்எம்எஸ்க்கும் போகலாம், இல்லை காலும் போகலாம் வெரிஃபை பண்ணுறதுக்கு. ஸோ எஸ்எம்எஸ் கோடு வந்துருச்சு, வெரிஃபை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு நேம் ஒன்று டைப் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டாக நீங்கள் ஏதாவது நேம் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகும். அதே மாதிரி இங்கே வந்து நீங்கள் அதே மாதிரி ஆட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா க்ரியேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஆட் அக்கௌண்ட் நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா ஆட் அக்கௌண்ட் ஆட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இந்த ஆட் அக்கௌண்ட்டில் நீங்கள் எவ்வளோ ஆனாலும் ஆட் அவுட் கொடுத்துட்டு பண்ணலாம். பட் நம்ம நம்பர்ஸ் மட்டும் மொபைல் நம்பர் வேறு ஒரு நம்பரில் நம்ம பண்ணிவிட்டு நம்ம வந்து பண்ணிடலாம். எப்படி நம்ம டெலிகிராம் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் அதில் ஆட் அக்கௌண்ட்டுன்றதுல மட்டும் கொடுத்தாலே உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆகிடும். ஸோ இது வந்து நமக்கு எப்படி யூஸ் ஆகும்னா, இப்போ நம்ம SBOவில் வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து நம்ம இந்த 3 அக்கௌண்ட்டுமே நம்ம ஒரு டிவைஸில் வச்சு ஒரு ஒரு பழைய மெம்பர்ஸ், நம்ம பழைய மெம்பர்ஸ்க்கு இல்லையா, ஸோ ஒரே டிவைஸில் நம்ம வந்து 3 ஐடி 4 ஐடி வச்சுருக்கோம் இல்லையா. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி வந்து அவங்க டிவைஸ்லேயே ஆட் அக்கௌண்ட்டில் பண்ணிவிட்டு ஸோ அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த அக்கௌண்ட்டை அவங்க வந்து டச் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் போயிட்டு அதில் வந்து நோட்டீஸ் போர்டு லிங்க்கை வந்து அவங்க அந்த ஐடியில் ஷேர் பண்ணி அதில் அவங்க வழியாக ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஐடி வழியாகவும் அவங்க டெலிகிராம் நோட்டீஸ் போர்டு பார்த்துக்கலாம், இந்த ஐடியை வழியாகவும் அவங்க பார்த்துக்கலாம். ஸோ எல்லா ஐடியிலையும் அவங்க வந்து பார்த்த மாதிரி கிளியராக இருக்கும். ஸோ அதுதான் நமக்கு இன்றைக்கி சங்கர் சார் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ சம்மந்தமாக டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.